என்னோட நேம் பிரகாஷ். ஃபஸ்ட்டே சொன்னாங்க ஹாஸ்பிட்டலில், பாப்பா வந்து ஃப்யூச்சரில் அவங்களால நடக்க முடியாது, எதுவும் ஆக்டிவிட்டிஸ் முடியாதுன்ற மாதிரி சொன்னாங்க. இங்கே வந்து ஒரு 9 மந்த்து கிட்ட இருக்கும். இப்போ நிறையவே ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே பண்ணுறான் ஓரளவுக்கு. பார்த்தா சிரிக்கிறான், ஆக்டிவிட்டிஸ் நல்லாவே நிறையவே பண்ணுறான்.
எதுக்கு அழுகிற இப்போ?
ஹரி அமைதி. கண்ணை தர, கண்ணை தர, கண்ணை தர, கண்ணை தர.
நீ கண்ணை மூடிக்கிட்டே அழுகுறியா?
சரி, இங்க பாரு, அம்மா பாரு.
இந்த கால் இருக்கா? இந்த கால் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்குல்ல?
அந்த கால் தான் tight.
இந்த கால் தான் கொஞ்சம் tight. எத்தனை மணிக்கு சாப்பிட்டோம்?
8:45.
இது வரைக்கும் எதுவும் கொடுக்கல இப்போ போய் கொடுக்குறீங்களா?
ஆஹா, இல்ல, எதுவுமே எதுவுமே தண்ணி கொடுக்கல.
ஹரி.
ம் ம்
சரி.
என்ன தொடக்கூட கூடாதா? உன்ன தொடக்கூட கூடாதா? சரி, ஓகே, நான் ஒண்ணும் பண்ணலையே. ஆ சரி, ஓகே. அவ்வளவுதான். 1 2 3 4 5. 1 2
ஹரி அமைதி, எங்க பாருங்க.
3 4 5. அவ்வளவுதான், முடிய போகுது. 1 2 3 4 5. 1 2 3 1 2 3. இந்தா. ம். ஆ.
ஹரி அமைதியா இரு.
சரி பட்டுமா.
ம். ஆ. சரி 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 சரி, அவ்வளோதான். நில்லுங்க இப்போ, நில்லு. இப்போ என்னன்னா அந்த பிளான் பண்ற மாதிரி பாடி ஸ்ட்ரைட்டா வைக்கலாம், பெண்ட் ஆகல. இப்போ முன்னாடி வந்து இப்படி பெண்ட் ஆகும் இல்லையா, இப்படி போவோம். இப்போ அது இல்லை. இங்க பாருங்க. ஆ.
நல்லா புடிச்சுக்கலாம்.
விட்டா கூட ரெண்டு கை, ஒரு கை விட்டா கூட ரெண்டு கை.
பயம் வருது. ஆக்சுவலா பயம்தான் சீக்கிரம் குணப்படுத்தும். ஓகேப்பா.
ஒன்றும் இல்லை.
அவ்வளோதான்ப்பா.
என் பேர் விஜயலட்சுமி, பாப்பா பேர் ஹரிஹரன். பாப்பாவுக்கு வந்து டெவலப்மெண்ட் டிலே இருக்குது. ஸோ நாங்கள் ப்ரைவேட்டாக தெரப்பிலாம் போயிட்டு இருந்தோம், ஃபிசியோ போயிட்டு இருந்தோம், ஸ்பீச் தெரப்பியும் போயிட்டு இருந்தோம். பட் பாப்பாவோட 8 மந்த்லேருந்து 1 இயர் வரைக்கும் போயிருந்தோம், 1.5 இயர் வரைக்கும் போயிருந்தோம். அங்கே எந்த ரிசல்ட்டும் எங்களுக்கு சரியாக தெரியல. அதுக்கப்புறம் இங்கே வந்திருந்தோம், ஒருத்தவங்க சொல்லி தான் வந்தோம். இப்போ கொஞ்சம் டெவலப்மெண்ட் இருக்குது. பாப்பா கொஞ்சம் பேசுகிறான், கொஞ்சம் ஆக்டிவிட்டீஸ்லாம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே இருக்குது. ஹோம் தெரப்பியும் சொல்லி கொடுத்துருந்தாங்க. சில விஷயம்லாம் எங்களால் பண்ண முடியும் அப்படின்னா அந்த ஹோம் தெரப்பியில் தான் பண்ணிட்டு இருக்கோம். பாப்பாவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, பாப்பா பிறக்கும் போது அழலை. ஸோ அழலைன்னொடனே மூச்சு திணறல், ஃபிக்ஸு இதெல்லாம் கண்டினியூஸாக வந்துகிட்டே இருந்தது. அப்புறம் பாப்பா 3 நாளாக யூரின் போகாததுனால உடம்பு ஃபுல்லாக யூரின் பரவிடுச்சு. அந்த யூரினை டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்காக டயாலிசிஸ் பண்ணியிருந்தாங்க. டயாலிசிஸ் பண்ணுறதுனால நடக்க முடியாது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ அந்த வர்மா ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் குடிச்சா நடக்கிறான், நிற்கிறான், ஹோல்ட் பண்ணால் ஓரளவுக்கு ஸ்டேபிள் பண்ணுறான். ஃபர்ஸ்ட்லாம் என்ன பண்ணுவான் அப்படின்னா குடிச்சாலே கீழே விழுந்துருவான். இப்போ நல்லா ஸ்டேபிள் பண்ணி நிற்கிறான்.
என் நேம் பிரகாஷ். பாப்பாவுக்கு வந்து உடம்பு ஃபஸ்ட்டே சொன்னாங்க ஹாஸ்பிட்டலில், பாப்பா வந்து ஃப்யூச்சரில் அவங்களால நடக்க முடியாது, எதுவும் ஆக்டிவிட்டிஸ் முடியாதுன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் நிறைய ஹாஸ்பிட்டல் நாங்களும் கூட்டிகிட்டு போனோம். எங்கேயுமே வந்து ஹோப் கொடுக்குற மாதிரியே சொல்லலை அவங்க. எல்லாருமே வந்து பாப்பா வந்து இப்படி தான் இருப்பான் ஃப்யூச்சரில் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய சொந்த ஒருத்தவங்க சொன்னாங்க பக்கத்தில், அவங்க வர்மா கூட்டிகிட்டு போப்பா, எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக சரி பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னாங்க. ஸோ உடனே அங்கேருந்து கிளம்பி வந்தோம். அன்றைக்கே பார்த்தோம். அன்னைக்கு அவங்க சொன்ன விதமே எனக்கு ஓகேன்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா மற்ற டாக்டர்ஸ் யாருமே வந்து ஹோப் கொடுக்கல பாப்பாவுக்கு சரியாகுன்ற மாதிரி. பட் இந்த வர்மால மட்டும்தான் வந்து 100% ஹோப் கொடுத்தாங்க. பாப்பா கண்டிப்பாக 2-3 வயசுல எழுந்துச்சு நிற்பான், நடப்பான், அவனுடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் அவனே சரியாக செய்வான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் இப்போ நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இங்கே வந்து ஒரு 9 மந்த்து கிட்ட இருக்கும். இப்போ நிறையவே ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே பண்ணுறான். ஓரளவுக்கு எங்களை பார்த்தா சிரிக்கிறான், ஆக்டிவிட்டிஸ் நல்லாவே நிறையவே பண்ணுறான். பட் ஃபஸ்ட்டு நாங்கள் அந்த 1.5 வருஷம் எதுவுமே எந்த ஒரு ஆக்டிவிட்டிஸுமே நாங்கள் பார்த்தது கிடையாது. இப்போ எவ்வளோ பரவாயில்ல, பாப்பா நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது.